உங்க பர்மிஷனே இல்லாம உங்களோட பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து இந்த PhonePe, Google Pay, இந்த Paytm காரெல்லாம் காசை வந்து திருடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நீங்க ஒருத்தருக்கு ஆயிரம் ரூபாய் அனுப்புறீங்கன்னா அடுத்த மாசம் இதே டேட்ல திருப்பியும் ஆயிரம் ரூபாய் கட் ஆகும். இதே மாதிரி மாசம் மாசம் கட் ஆயிட்டே இருக்கும். இந்த ஆப்ஷனுக்கு பேரு ஆட்டோ பே. அதாவது ஆட்டோமேட்டிக்கா மாசம் மாசம் காசு கட் ஆயிட்டே இருக்கும். நம்ம கவர்மெண்டே இதை ஸ்டாப் பண்றதுக்கு ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அதுல போயிட்டு இந்த ஆப்ஷன் ஆன்ல இருக்கா இல்லையா, அதை ஸ்டாப் பண்றது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
இதுக்கு ஃபர்ஸ்ட் உங்க மொபைல்ல குரோம் ப்ரௌசர் ஓபன் பண்ணுங்க. ஓபன் பண்ணிட்டு மேல சர்ச் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு நீட் கேஐ இப்படி சர்ச் பண்ணுங்க. என்இஇடி கேஐ ஸ்பேஸ் விடாம இதை சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த வெப்சைட் வரும். கிளிக் பண்ணி உள்ள போங்க. அதுல இந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. ஸ்டாப் ஆட்டோ பேன்னு இந்த போட்டோ இருக்குல்ல, இந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணிட்டு கீழே போங்க. இந்த ஆப்ஷன் இருக்கும், check and stop auto payment, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதும் கவர்மெண்டோட அஃபீஷியல் வெப்சைட் வரும். இதுதான். இதுல ஃபர்ஸ்ட் இருக்கிற பாக்ஸ்ல உங்க ஃபோன் நம்பரை போட்டுருங்க. ரெண்டாவது இருக்கிற பாக்ஸ்ல அந்த கேப்சா கோட் இமேஜ் இருக்குல்ல, அதை அப்படியே போட்டுட்டு கண்டினியூன்றதை கொடுங்க. கொடுத்ததும் கீழே ஆட்டோ பே ஷவுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதும் யார் யாரெல்லாம் உங்க அக்கௌண்ட்லேருந்து காசை எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஆட்டோமேட்டிக்காக மாசம் மாசம் அப்படின்ற டீட்டெயில் எல்லாம் காட்டும். நீங்க ஏதாவது ஓகே கொடுத்துருந்தா விட்டுருங்க. நீங்க கொடுக்காதது ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காம கேன்சல் பண்ணிடுங்க.
வீடியோ பிடிச்சிருக்கும் லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வீடியோக்குள்ள பார்க்கணும்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸும் சேஃபா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.